ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னி ஒரு புது வீடியோவில் சந்திக்க நான் வந்திருக்கேன். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா முட்டை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலாம் வாங்க பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் ஊற்றிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து கருவேப்பிலை போட்டுட்டு அது வந்து உருளைக்கிழங்கு போட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து போட போகிறது வந்து வெங்காயம். வெங்காயத்தை நம்ம போட்டுடலாமா? வாங்க போட்டுடலாம். வெங்காயம் நம்ம போட போகிறோம். இப்போ நம்ம வந்து வெங்காயத்தை போட்டுடலாம் இப்போ, சரியா? இது வந்து தக்காளி, அது வந்து வெங்காயம், அது கொச்சிக்காய் மூணு எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து சிம்பிளாக பண்ணுறது தான் இது. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கட்டும்னா இதுதான் ரொம்ப சிம்பிளாக பண்ணுறது. நீங்கள் இதை பார்த்தாலே உங்களுக்கு புரியும் இது எவ்வளோ சிம்பிள்னு. சரி வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அழகாக போட்டுடலாம் நம்ம வெங்காயத்தை வந்து. நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் இருந்தால் போட்டுடலாம், சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் என்கிட்ட வந்து சின்ன வெங்காயம் இல்லாதனால நான் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம நல்லா அதை போட்டு வதக்கி விட்டுடலாம். நம்ம வந்து அடுத்தது போட்டுடலாம். அடுத்து வந்து கொச்சிக்காவையும் தக்காளியும் வந்து நம்ம சேர்த்தே போட்டுடலாம். இதையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டாச்சு. சூப்பராக நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. இதை போல் நீங்கள் வீடியோ பார்க்கணுன்னா நீங்கள் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப்பும் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ நம்ம நல்லா கொஞ்சமாக குறைச்சி வச்சிடலாம் நெருப்பை, சரியா? அதுக்குள்ளே நம்ம போய் முட்டையை வந்து அவிச்சு வச்ச முட்டையை வந்து நம்ம உரிச்சிட்டு வந்துடலாம். நல்லா டக்குன்னு சீக்கிரமாக தட்டி தட்டி உரிச்சிடலாம். நல்லா சீக்கிரம் சீக்கிரம் நம்ம முட்டையை வச்சுக்கலாம். கை வந்து உங்களுக்கு சுடும். எனக்கு வந்து ரொம்ப சுட்டுச்சு. அதனால் வந்து நான் வாட்டர்லேயே வச்சு வச்சு நான் செஞ்சேன். வாட்டரை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணிடாதீங்க மக்களே. நான் வந்து கொஞ்சமாக தான் தண்ணி திறந்து விட்டுருக்கேன். ஆனால் என் கை வந்து ரொம்ப சுடு, அதனால தான் அப்படி பண்ணேன். இப்போ வந்து நம்ம மூணாவது முட்டையும் வச்சுட்டோம். இப்போ நம்ம கொஞ்சமாக எங்களோட இதை பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு வந்து முட்டை நம்ம வச்சு முடிச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து முட்டையை நக்கணும் வந்து வெட்டிடலாம், அழகாக வெட்டிடலாம். இதை ஏன் நான் இப்படி வெட்டுறதுன்னா ரீசன் என்னென்னா, அப்போ தான் வந்து முட்டைக்குள்ளே வந்து ரொம்ப ருசி போகும், சூப்பராக இருக்கும். அப்போ தான் ரொம்ப சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும். அதனால தான் இது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். இப்போ நம்ம நல்லா வதக்கி விட்டுட்டு அப்படி இந்த முட்டையை போட்டுடலாம். நல்லா ஃபஸ்ட்டு வதக்கி விட்டுடலாம். வதக்கி விட்டுட்டு வந்து நம்ம வந்து மிளகாத்தூளும் போடணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து போட்டு புரட்டிக்கலாம், சரியா? நல்லா வதக்கி விட்டுக்கிட்டு இருக்கணும். நல்லா விடாமல் வதக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அது ரொம்ப நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து ஒரு குட்டி வேலி போய்ட்டு வந்துடலாம். நல்லா இருக்குல்ல? சூப்பராக இருக்குது.
எவ்வளோ நல்லா இருக்குல்ல? இதுதான் என் தக்காளி செடி. எங்கள் வீட்டை வந்து குட்டி போட்டிருந்தது. சூப்பராக இருக்குல்ல? எல்லா குட்டியும் க்யூட்டாக இருக்குது. சரி வாங்க, அதுக்கு வந்து நம்ம வந்து சமைக்கலாம். இப்போ வந்து நம்ம தச்சுக்கத்தூள் போட்டுடலாம், மிளகாத்தூள். அது நல்லா கொஞ்சம் அளவு போட்டுடலாம். நிறைய போடக்கூடாது, கொஞ்சமும் போடக்கூடாது. சேம் அளவில் போட்டணும், அப்போ தான் சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம முட்டை போட்டுடலாம். இப்போ நல்லா வதக்கலாம், நம்ம வதக்கி விட்டுடலாம். இப்போ நாம் முட்டை போட்டுடலாம். இப்போ நல்லா ஆகியிருக்கு. இப்போ நம்ம வந்து முட்டையை போட்டுடலாம். போட்டுடலாம். எப்படி இருக்குல்ல? சூப்பராக இருக்குது. இது நம்ம நல்லா அழகாக வதக்கி விட்டுறலாம். இதை நீங்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும், செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்து வந்துச்சுன்னா என் கமெண்டில் சொல்லுங்கள் சூப்பராக இருக்குன்னு. இது வந்து எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற உணவு ஒன்று. செமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். சரி மக்களே, அவ்வளோதான். சமைச்சு முடிச்சிட்டோம். பிடிச்சிருந்தா லைக் போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாம்.
சரி மக்கள், அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாம்.
அது வரைக்கும் பை பாய்.
அது வரைக்கும் பாய் பாய்.